This video is sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to பாட்டி வைத்தியம் YouTube channel. நம்ம வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை வந்து பார்த்துட்ருக்குறோம் ஒவ்வொரு வீடியோவாக. அதனுடைய கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, கல்லீரல் வீக்கம் குறைய கல்லீரல் வீக்கத்திற்கு அத்திப்பழங்களை வினிகரில் 7 நாள் ஊற வைத்த பிறகு எடுத்து ஒரு நாளைக்கு 3 பழங்கள் சாப்பிட்டு வந்தால் மிகவும் சிறந்தது. கல்லீரல் வீக்கம் குறைய சரக்கொன்றை பூவை எடுத்து சம அளவு மணத்தக்காளி இலைகளை சேர்த்து விழுது போல நன்றாக அரைத்து சிறிது சாப்பிட்டு வயிற்றில் சிறிது பூசி வந்தால் கல்லீரல் வீக்கம், கெட்ட ஏப்பம், வாய்வு தொந்தரவு ஆகியவை குறையும். வயிற்று கோளாறுகள் குறைய சுக்கு, ஓமம் ஆகியவற்றை எடுத்து அதனுடன் எலுமிச்சை பழச்சாறு சேர்த்து நன்றாக கலந்து சாப்பிட்டு வந்தால் அஜீரணம், வாய்வு போன்ற வயிற்று பிரச்சனைகள் குறையும். வயிற்று கடுப்பு குறைய மாந்தளிரை மாதுளை இலையுடன் சேர்த்து அரைத்து 1 கிராம் அளவு எடுத்து மோரில் கலந்து குடித்து வந்தால் அடிக்கடி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அதனால் ஏற்படும் வயிற்று கடுப்பு குறையும். இரத்த கழிச்சல் குறைய பூனைக்காளி விதையை பாலில் காய்ச்சி குடிக்க இரத்த கழிச்சல் குறையும். அண்ட வாய்வு குறைய முருங்கைப்பட்டை, சுக்கு, களச்சி பருப்பு, வெள்ளை வெங்காயம், கருங்காணம் ஆகியவைகளை சுண்ட வைத்து கொடுக்க அண்ட வாய்வு குறையும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இரத்த கடுப்பு குறைய ஓதியம்பட்டை இடித்து புளிப்பு தயிர் விட்டு ஊற வைத்து சாறு எடுத்து பால் கலந்து கொடுக்க இரத்த கடுப்பு குறையும். வயிற்று கடுப்பு குறைய இளம் தென்னங்காய், தேங்காய் குறும்பல் அப்படிங்கிற சொல்கிறத எடுத்து மட்டையை இடித்து சாறு பிழிந்து நீரை குடித்து வந்தால் வயிற்று கடுப்பு குறையும். வயிற்றுளைவு குறைய வெங்காயத்தை சிறிதாக நறுக்கி நெய்யில் வறுத்து சிவந்த நிறத்தில் எடுத்து ஆற வைத்து சாப்பிட்டு வந்தால் வயிற்றுளைவு குறையும். வயிற்று கோளாறு குறைய ஆளி விதையை பாலில் கலந்து குடித்து வந்தால் வாயு கோளாறு குறையும். வயிற்று உப்பசம் குறைய சாதம் வடித்த நீரில் சிறிதளவு மஞ்சள் தூளையும் சிறிதளவு பனங்கற்கண்டும் சேர்த்து சூட்டோடு சாப்பிட்டு வந்தால் வயிற்று உப்பசம் குறையும். வயிற்று பொறுமல் குறைய சிறிது இஞ்சியை எடுத்து தட்டி பிழிந்து சாறு எடுத்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் இட்டு சற்று நேரம் தெளிய வைத்து அதன் தெளிந்த நீருடன் எலுமிச்சம்பழச்சாறு விட்டு சிறிது சர்க்கரை போட்டு காலையில் மட்டும் 3 நாட்கள் குடித்து வந்தால் பித்தவாய்வு, புளித்த ஏப்பம் மற்றும் வயிற்று பொறுமல் குறையும். அப்புறம் வயிற்றுளைவு குறைய இரும்பு சட்டியில் சிறிது நெய் விட்டு அதில் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி போட்டு நன்றாக சிவக்க வறுத்து அதில் சுடுசோறு போட்டு அதையும் நன்றாக கிளறி அதில் 2 கோழி முட்டைகளை உடைத்து ஊற்றி நன்கு கிளறிய பிறகு ஆற வைத்து சாப்பிட்டால் வயிற்றுளைவு குறையும். பேதி குறையணும்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு பாத்திரத்தில் நெய் விட்டு காய்ந்ததும் அதில் வெங்காயத்தை போட்டு அதனுடன் சிறிது உப்பு சேர்த்து சிவந்து வரும்போது அதில் வடித்த சோறு சேர்த்து நன்றாக கிளறி சாப்பிட்டு வந்தால் பேதி மற்றும் இரத்த பேதி குறையும். ஓகே நண்பர்களே, இன்னும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி தீர்வுகள் இருக்கின்றது. அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூட்டியை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.